இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எல்லா விஷயத்தையுமே ரொம்ப அழகாக, நீட்டாக, பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லலாம். பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க. இந்த ராசி சின்னமே பார்த்திங்கன்னா தராசு. தராசு எப்படி எல்லாத்தையும் எடை போடுதோ அது மாதிரி தான் ஒருத்தரை பார்த்த உடனே அவங்க இப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி எடை போடக்கூடியவங்களாக அந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த நவம்பர் மாதம் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு ஒரு சராசரியான பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. தொழில் முறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குறிப்பிட்ட வளர்ச்சி வாய்ப்புகள்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி சுக்கிரன் நவம்பர் 2 முதல் 25 வரை 1ஆம் வீட்டில் சுய வீட்டில் துலா ராசியில் சஞ்சரிப்பது ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு கவர்ச்சி, ஆரோக்கிய ரீதியாக அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த வாழ்வையும் இந்த அமைப்பு உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு சிறப்பான பலன்களை இந்த காலகட்டத்தில் இவங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதோடு கூட மற்றொரு பெரிய சாதகமான அம்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10ஆம் வீட்டில் உச்சம் பெற இருக்கிற குரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். குறிப்பாக உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன சவால்கள் வரும். அந்த சவால்கள்லாம் முறியெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் 2ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதுமே வலுவாக அமர்ந்திருக்கிறார். நவம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் சூரியனும் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் சுக்கிரனும் சேர இருக்காங்க. இந்த சக்தி வாய்ந்த சேர்க்கை ஏற்படும் போது பேச்சில் கொஞ்சம் கடுமை வரும். நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு செலவு வரும். பேச்சின் மூலிமா அதிக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கரெக்டாக யாருக்கும் வந்து பேச முடியாமல் நீங்களாக வாண்டடாக போய் ஒரு சிலருக்கெல்லாம் வாக்குறுதி கொடுத்துருவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளையே சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். 6ஆம் வீட்டில் சனி இருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த தடையெல்லாம் தாங்கி நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. கவனமாக செயல்படணும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டில் கர்மஸ்தானத்துக்குரிய இடத்துல பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருக்கிறதுனால மாதம் முழுவதுமே நம்பிக்கைக்குரியவங்க உங்களுக்கு கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடர்பாடுகள், நம்பிக்கைக்குரியவங்களாலேயே சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். மூத்தவங்களால் ஏதாவது ஒரு விதத்தில் ஆதரவு கிடைக்கும், பதவி உயர்வு அல்லது நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ரொம்ப யாரை நம்பினீங்களோ அவங்க மூலிமா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக செயல்படணும். பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத அறிந்து பேசக்கூடியவங்க தான் நீங்கள். ஆனால் எப்போ இந்த காலகட்ட கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பேச்சில் அதிகமாக கொஞ்சம் பேசுருவீங்க. அதோட கூட ஒரு சிலருக்கெல்லாம் டக்குன்னு வாக்குறுதி கொடுத்துருவீங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக நவம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இரண்டாம் வீட்டில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால வாக்குவாதங்கள் அப்பப்போ வரும். நவம்பர் மாதம் 23 முதல் 1ஆம் வீட்டில் புதன் வக்கரகம் அடைகிறதுனால உரையாடல்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட பேசும்போது வார்த்தையில் நிதானம் இருக்கணும். அதோட கூட பேசும்போது யாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அவசர முடிவும் வேண்டவே வேண்டாம். அவசர முடிவு எடுத்தீங்கன்னா என்னடா இவங்க இப்படி போய் முடிவு எடுக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மதிப்பு கொஞ்சம் குறையிற மாதிரி ஆயிரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொருளாதார ரீதியாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா முக்கியமான கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இரண்டாம் வீட்டில் வலுவாக சில கிரகங்கள் இருக்கிறதுனால சின்ன சின்ன பெரிய செலவாக வர்றது சின்ன சின்ன செலவுகளாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் சிந்திக்காமல் அவசரப்பட்டு ஒரு பொருளோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்கன்னா ஆடம்பரமாக எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். ஆடம்பரமாக எந்த ஒரு பொருளையுமே அதிகம் பணம் கொடுத்து வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. திடீர் திடீர்னு பெருசாக பொருளை வாங்கலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாங்கிற மாதிரி நீங்கள் போவீங்க. அதனால் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடைசியில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் சொத்தை விற்று அந்த கடனை அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சிரமங்களும் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிதி விஷயத்தில் இந்த துளாராசி என்பர்கள் எந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சில் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். யாருக்காவது முன்ஜாமீன் போடுறீங்க அப்படின்னா கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சந்தோஷம், நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறது, சூரியனும் அவரோடு சேர்ந்து இருக்கிறது. தவறுதலான புரிதல் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலரால் ஏற்படும். அதனால் வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. வீட்டில் நேர்மையாக இருக்கிறவங்களால ஏதாவது குறை பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கனாலும் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு இடையூறு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. ஐந்தாம் வீட்டுக்குள்ளே ராகு இருக்கிறதுனால பிள்ளைங்க ஆரோக்கிய விஷயத்துலையும் பிள்ளைங்களுடைய ஹெல்த்து, கல்வி விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தை அவங்க மூலியமாக கூட சின்ன மனக்கவலை ஏற்படுற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பேச்சில் வந்து இனிமை இருக்கட்டும். ஏன்னா 1ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால நல்லிணக்கம் இருக்கும், பேச்சில் இனிமை இருக்கும். குழந்தைங்க விஷயத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்ஷாக பேசுவீங்க. அதனால் கொஞ்சம் மன வருத்தம், கஷ்டம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குறிப்பாக நவம்பர் மாதம் 2 முதல் 25ஆம் தேதி வரை சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். 6ஆம் வீட்டில் சனி இருக்கிறதுனால நீண்ட கால பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். அதோடு கூட பல பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் தருணங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் கண் சம்மந்தமான பிரச்சனை, தொடை சம்மந்தமான பிரச்சனை, எலும்பு சம்மந்தமான பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு சின்ன காயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. குறிப்பாக இந்த நவம்பர் மாதம் இரண்டாம் பாதியில் வண்டி வாகனம் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். துளாராசி என்பவர்களுக்கு இந்த வியாபாரம் இந்த நவம்பர் மாதத்தில் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கலவையான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 10ஆம் வீட்டில் உச்சம் பெற்று குரு அமர்ந்திருக்கிறார். வளர்ச்சிக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர்லாம் உதவியாக இருப்பாங்க. 6ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால ஊழியர்களால், போட்டியாளர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள், நிறைய சவால்கள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். வியாபாரத்தின் மூலிமா ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். அதிக முதலீடு செய்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதிக முதலீடு செய்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆடம்பர செலவுகளையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட்டாளர்கிட்ட பேசும்போது வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக துளாராசி என்பர்கள் ஏதாவது கூட்டு தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய மேற்பார்வையில் எந்த ஒரு தொழிலில் ஈடுபடுறதா இருந்தாலும் கொஞ்சம் உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா கூட்டாளர்களால் ஏதாவது ஏமாறக்கூடிய சூழ்நிலையும் நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமைந்துரும். கவனமாக செயல்படுறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த துளாராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்பில் கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா 5ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள், குறைபாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நீங்கள் மனதில் ஒரு முறைக்கு 2 முறை படிக்கணும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. ஆனால் மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு ஏற்படும். இதனால் சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். சக மாணவர்கள் மத்தியில் கொஞ்சம் நல்ல மாணவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் அதிகமாக இந்த துளாராசி மாணவர்களுக்கு ஏற்படும். மனதை ஒருமுகப்படுத்திக்கோங்க, தியானம் செய்யுங்க. அதோடு கூட ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க. உங்களை சுற்றி நடக்கிறத பற்றி நீங்கள் அதிகம் வந்து ஒரி பண்ணிக்காமல் உங்களுடைய படிப்பில் மட்டும் முழு கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு 2 முறை பாடங்களை படிங்க. அதிகமாக உழைப்பு போட்டிங்கன்னா ஓரளவுக்கு வெற்றியை வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 1ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னு நினைக்கிற இந்த துளாராசி என்பர்கள் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
வெள்ளை நிறம் அல்லது இள நிற ஆடைகளை வந்து தானமாக வாங்கி கொடுத்துடுவாங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இரண்டாம் வீட்டில் செவ்வாயும் சூரியனும் இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபடுங்க. படிப்பில் இருந்த அந்த பிரச்சனை, ஒரு விதமான மன அழுத்தம், கவனச்சிதறல் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். செவ்வாய்க்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபடுங்க. மனோதைரியம் அதிகரிக்கும். வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்க்கலாம். அதோடு கூட மற்றவங்களுக்கு முடிந்தது அப்படின்னா துவரம் பருப்பை தானமாக வாங்கி கொடுங்க. 10ஆம் வீட்டில் குரு இருக்கிறதுனால மூத்தவங்களுடைய ஆசையை வாங்கிக்கோங்க. உங்களுடைய ஆசிரியர் இருக்காங்க அல்லது உங்களுடைய குருமார்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசையை வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த ஆசையை கூட வியாழக்கிழமையில வாங்கி கொடுங்க. மஞ்சள் நிற வஸ்திரத்தை தானமாக வாங்கி கொடுக்கறதன் மூலிமா அந்த குருவோடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். 6ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். சனிக்கிழமையில ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை கொடுங்க. அதோடு கூட கருப்பு நிற வஸ்திரத்தை தானமாக வாங்கி கொடுங்க. சனிக்கிழமையில வாங்கி கொடுக்கறதன் மூலிமா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையும். நம்பிக்கையோட இந்த விஷயத்தை இந்த துளாராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். Thank you.